அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். நம்ம கனடாவிலேருந்து நமது பயணம் ஆரம்பிக்க போகுது. கனடாவில் ஆரம்பித்து உக்ரைன், உக்ரைன்லேருந்து அப்படியே பங்களாதேஷ், பங்களாதேஷ்லேருந்து சிரியா, இது மாதிரி கொஞ்சம் மிக்சடாக தான் இருக்கும் இன்றைக்கி டூர் வந்து. இருந்தாலும் எல்லா தகவலும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு புதுமையான தகவலாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நான் வாங்க வீடியோ போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஒரு இரண்டு தகவலை கொஞ்சம் கிளாரிட்டியாக கொடுத்துட்டு போயிடலான் இருக்கேன். ஒன்று, நம்ம எந்த நாட்டுக்கு டூர் போகிறோமோ அந்த நாட்டோட கலாச்சாரத்தையும் அந்த நாட்டோட மதிப்பையும் நம்ம மதிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த நாட்டுக்கு நம்ம டூருக்கு போகக்கூடாது. நேற்று ஒரு வீடியோ பெரிய வைரலாக இருந்தது. அந்த வீடியோவுக்கான பதிவும் பாருங்கள். இது வந்து துபாயில் ஒரு ஹோட்டலில் எடுத்தது. இவங்க வந்து ஐரோப்பானுடைய டூரிஸ்ட். துபாயில் டூர் போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஒரு இஸ்லாம் ஃபேமிலிஸ் ஃபேமிலி அவங்க ஒய்ஃபோடு போயிருக்கிறாரு. அவங்க அந்த நாட்டோட கலாச்சாரம் அது. இவங்க இது என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கிங் பண்ணியிருக்காங்க. மார்க்கிங் பண்ணியிருக்காங்கன்னா இந்த வீடியோ பதிவை வெளியிட்டு வேணால் உங்களுக்கு அந்த லைவாக உங்களுக்கு போடுறோம் பாருங்கள்.
L'opera Pezzi. Uè.
அந்த மாதிரி வந்து சிரித்து போட்டிருக்காங்க. இதனால் என்ன பண்ணிட்டாங்க, நேற்றே நாட்டு அரசாங்கம் வந்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. இன்றைக்கி மா அதிகாலையில் கைது பண்ணிட்டாங்க. எங்கே தங்கியிருந்தாங்களோ அங்கே போய் கைது பண்ணிட்டாங்க. இப்போ எத்தனை வருட சிறை தண்டனைன்னு தெரியல. சிறை தண்டனை மேபி அவங்க நாட்டுக்கு அனுப்ப போகிறாங்களா திருப்பி, இல்லை அங்கேயே வசிக்க போகிறாங்களா, இல்லை ஜெயிலில் டெய்லியும் கம்பி என்ன போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ போனீங்கன்னா அந்தந்த நாட்டோட சட்டத்திட்டங்களை மதித்து இருக்கிற மாதிரினா ஒரு நாட்டுக்கு போகணும். இல்லை என்றால் இந்த மாதிரி தான் கதி. பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்னு அந்த அம்மாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இது உங்களுக்கு தேவையா? அது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, இந்தியா ஃபுல்லாக பரபரப்பாக இருக்காங்க. ஹெச்எம்பிவி வைரஸ் இங்கே இந்தியாவிலையும் தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சீனாவில் தான் பெரிய அளவுக்கு பரவலாக இருந்த வைரஸ் ஃபஸ்ட்டு ஒன்றுனாங்க, அப்புறம் இரண்டுன்னாங்க, ஃபஸ்ட்டு ஒரு எட்டு மாத குழந்தைன்னாங்க, அப்புறம் ஒரு மூணு மாத குழந்தை அப்படின்றாங்க, அப்புறம் இன்னொரு குழந்தைன்றாங்க. நார்மலாக இது வந்து எப்படின்னா அந்த மூச்சு திணறல், சளி அதிகமாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இது பாசிட்டிவாக தான் காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான குளிர்காலங்களில் எல்லா நாடுகள்லையும் வர்றது சகஜம்தான். இனி இதுக்கப்புறம் போலி செய்திகளை பரப்பாதீங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு நான் இரண்டு வீடியோ பதிவு அடுத்தடுத்து நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணுறேன். ஒரு வீடியோ பதிவு அங்கே சீனாவில் இருக்கக்கூடிய நம்ம தமிழர் வெளியிட்ட ஒரு பதிவு ஒன்று, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவர் புலம்புறாரு பாருங்கள். இன்னொரு அம்மா ஒன்று.
நீங்கள் வெஸ்டர்ன் மீடியாவை பார்த்துட்டு நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. இந்தியன் மீடியாவுஸுக்குமே வந்து வெஸ்டர்ன் மீடியா என்ன சொல்லுதோ அதை தான் வந்து போடுறாங்களே வெளியே இங்கே ரியல் சுச்சுவேஷன் என்னென்னு தெரியறதில்ல. இங்கே ரியலாகவே நிமோனியா, ஆஸ்மா பேஷண்ட்ஸ் இப்போ அதிகமாக ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த கிளைமேட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற சிட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி போக போகுது. ஸோ இந்த கிளைமேட்டில் டிசம்பர் ஜனவரியில் இப்போன்னு இல்லை, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து சைனாவில் இருக்கேன். எப்பயுமே டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மந்தில் நிமோனியா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸான்னு சொல்கிறது, ஃப்ளூ, இது எல்லாமே நார்மலாகவே அதிகமாகும் டியூ டு கிளைமேட் சேஞ்சஸ் தான். இதை வந்து மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரி புது வைரஸ் உருவாயிருக்கு, திரும்ப பேண்டமிக்கா, லாக்டவுனா, சைனா ஃபுல்லாக லாக்டவுனு, எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணாங்க, இங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சைனா அரசாங்கம் மறைக்குதுங்கிற மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷனும் கிடையாது. நீங்கள் ஸோ நீங்கள் உண்மையான கள நிலவரத்தை பாருங்கள். இந்த யூடியூப்பில் உட்காந்துட்டு தமிழில் இந்த சைனா வந்திருக்கவும் மாட்டாங்க, வந்து பார்த்துருக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்காது. சும்மா அடிச்சு விடுறது இஷ்டத்துக்கு. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் சொல்கிறத தான் அங்கே இருக்கிற மக்கள் நம்புறாங்க. அங்கே இருக்கிற எங்களோட குடும்பங்கள் ஆகட்டும், இங்கே ப தமிழ் மாணவர்கள், இந்திய மாணவர்கள் படிக்க வந்தவங்களாகட்டும், எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியில் பயப்படுறாங்க. நீங்கள் அங்கே போடுற தேவையில்லாத தகவல் கொடுக்குறதும், அதே மாதிரி யூடியூப் கிடச்சிருச்சே நம்ம தான் பெரிய இது அப்படின்னு நினச்சிட்டு போடுற வீடியோஸை நம்பி அவ்வளோ க எங்களோட ஃபேமிலிஸும் பயப்படுறாங்க. இங்கே ரியல் சுச்சுவேஷன் பேடாக இருந்துச்சுன்னா நாங்களே வந்து பேடாக இருக்குன்னு நாங்களே ரிப்போர்ட் பண்ண போகிறோம். நான் இத்தனைக்கும் ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன், நான் இங்கே தான் வேலை செய்கிறேன். எனக்கே வந்து பயத்தை உருவாக்குறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தான் தெரியல.
போனை எடுத்தாலே நச்சு நச்சுங்கிறாங்கன்னு சொல்லி கவுண்டமணி சொல்ற மாதிரி ரெண்டு நாளாவே வந்து போனை எடுத்தாலே சைனால அப்படி நடக்குதாம்ல, சைனால இப்படி நடக்குதாம்ல, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, உண்மையாவே இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்லயுமே நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி என்னதாக்கா நடக்குது சொல்லுங்க, அதை பத்தி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆஹ் இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்குது ஜான் பிப்த். இன்னைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து வந்துரும். உண்மையாவே இங்க என்ன நடக்குது அப்படின்றத நான் இங்க இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இதுல வந்து சைனாக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்ல இந்தியால இப்படி சொல்றாங்க அது அப்படின்னோ இப்படினோ எதுவும் கிடையாது. உண்மையா என்ன நடக்குதோ அதை உங்ககிட்ட வந்து நான் சொல்றேன். பொதுவாவே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், வின்டர் அதாவது வின்டர்லாம் நல்லா இருக்கிற கண்ட்ரீஸ்லயே வந்து அந்த வின்டர் டைமிங்ல நிறைய ஃப்ளூ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பரவும். அதே மாதிரி சைனாலயுமே வந்து வருஷம் வருஷம் வின்டர் வந்ததுனாலே ஏதாவது ஒரு ஃப்ளூ வந்து பரவிட்டே தான் இருக்கும். லாஸ்ட் இயர் கூட வந்து நாங்க எல்லாருமே ஃபேமிலியோட சேர்ந்து ரெண்டு வாட்டி வந்து அஃபெக்ட் ஆனோம். ஒன்னு வந்து இன்ஃபுளுன்சால அஃபெக்ட் ஆனோம், இன்னொன்னு நிமோனியால அஃபெக்ட் ஆனோம். இந்த மாதிரி வைரஸ் எல்லாமே வந்து வரும். இந்த மாதிரி ஃப்ளூ டைமிங் ஃப்ளூ மாதிரி வந்து வந்துட்டே தான் இருக்கும் இந்த வின்டர் டைமிங்ல. அப்ப ஃபுல்லாவே வந்து உங்களுக்கே தெரியும் இங்க சைனால பாப்புலேஷன் ஜாஸ்தி அப்படின்னு தெரியும். அதே மாதிரி நிறைய அபார்ட்மெண்ட்ஸ் தான். சோ ஒரு ஆளுக்கு வந்தாலே ஈஸியா வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். அதே மாதிரி கிட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போறாங்க, கிண்டர் கார்டன் போறாங்க, தாராளமா இழுத்துட்டு வந்துருவாங்க. சோ அந்த மாதிரிதான் வந்து ஓரளவுக்கு வந்து பரவும். எப்பவுமே இங்க வின்டர் டைமிங்ல பரவும். அதே மாதிரி இந்த வருஷமுமே வந்து ஃப்ளூ எல்லாம் வந்து இருக்கு. என்னோட ஹஸ்பண்ட் கொலிகோட கிட்டு கூட வந்து ரீசெண்டா வந்து இதே மாதிரி ஒரு ஃப்ளூ அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ அந்த மாதிரி டைமிங்ல காமனாவே ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம் வந்து கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியா தான் இருக்கும் வின்டர் டைமிங்ல. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நான் இங்க சைனா வந்ததுல இருந்தே ஏதாவது ஒரு ஃபீவர் டைமிங் இந்த மாதிரி ஃப்ளூ மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுது இல்ல கோவிட் டைமிங்லயுமே என்ன பண்ணுவாங்கன்னா,
இந்த இரண்டு பதிவும் நீங்கள் பார்த்ததுல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கா? ஸோ இது நார்மலாக எல்லா குளிர்காலத்துலேயும் இந்த மாதிரியான நோய் வந்து பரவுது. இங்கே தமிழ்நாட்டில் கூட இப்போ சமீபத்தில் காய்ச்சல் வந்து மிக அதிகமான அளவுக்கு பரவி இருக்குது. அதை கொஞ்சம் மீடியா கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா அதை பெருசாக பண்ணுவாங்க, இல்லைன்னா அது சின்னதாக போயிடுவாங்க. அதனால் இது அதே மாதிரி தான் அங்கேயும் அப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி. இது போதும்பா, உங்கள் பொருளைக்கு நாங்கள் பலிக்கடாவா, நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது பொருளை கிளப்புற மாதிரி இருந்தால் அந்த பக்கம் சந்தோஷமாக இருங்க. பட் இது வந்து இப்போதைய நிலைமைக்கு எல்லாமே ஃபேக்குன்றாங்க. ஒரு பக்கம் இறந்து கிடக்குறாங்கன்ற செய்தி, இன்னொரு பக்கம் புதைக்க இடம் இல்லைன்ற செய்தி, அனைத்துமே ஃபேக்குன்ட்டாங்க. நம்பாதீங்கன்ட்டாங்க. நாங்கள் அங்கே இருக்கிறோங்க, அதனால் விட்டுருங்க இந்த செய்தியை அப்படின்றாங்க. சரி, நம்மளும் இதுக்கப்புறம் இந்த செய்தி அப்படியே கொஞ்ச நாள் கடந்து போகலாம். அவங்களே அங்கேருந்து ஃபேக்கு ஏன்பா இப்படி போட்டு எங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்றீங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம என்னங்க பண்ணுறது சொல்லுங்கள். இல்லை அதையும் மீறி நம்ம பரபரப்பாக இருக்கோம் அப்படின்னா ஓரமாக உட்காந்து பரபரப்பாக இருக்க வேண்டியதான். அது பரபரப்பான செய்தி வெளியிடுறவங்கள பார்த்து நான் சொல்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள்கிட்ட போயிடலாம். ஏற்கனவே அவருக்கு கூட்டணி கட்சிகள், ஆதரவளிக்கப்பட்ட கூட்டணி கட்சிகள் எல்லாமே நாங்கள் ஆதரவளிக்கிறதை நிறுத்துறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ஆளுங்கட்சி வந்து எப்போனாலும் பதவி விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொன்னாங்க. ஸோ இத்தனை நாள் அப்படியே பல்ல கடிச்சிட்டு ஓட்டிகிட்டு இருந்தார். பட் அவங்க சொந்த கட்சி லிபரல் கட்சி இருக்கு இல்லையா, அவங்களே ஒரு கட்சியினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து விலகணுன்ற மாதிரி இன்றைக்கி முடிவு எடுத்துட்டாங்க. ஒருத்தர் கட்சியினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து விலகிறார் அப்படின்னா அவர் பிரதமர் பதவியிலிருந்து விலகி தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பிரதமராகிறார். ஒன்பது ஆண்டுகள் ஒரு நீடித்த தலைவராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் சமீப காலமாக அவரோட செல்வாக்கு சரிந்து விட்டது. குறிப்பாக இது யாரோட மனநிலையை வந்து சந்தோஷப்படுத்துகிறாங்க அப்படின்னா இவர் ட்ரம்ப்போட மனநிலையை சந்தோஷப்படுத்துவதற்காக தான். இதை நம்ம இந்தியாவை தொடர்புபடுத்த வேண்டாம், சும்மா இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லிக்கலாம். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் வந்து ரீசண்டாக எங்களுடைய ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக வேணால் இணைச்சிக்கிறோம் அப்படின்னு அவர் கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்களை ரொம்ப பண்ணிட்டார். ஒரு மாதிரி சாரி ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இல்லை இருக்கிறதுக்கே லாக்கி இல்லைன்ற மாதிரிலாம் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணிட்டார். இல்லை வரிகளை விதி பண்ணுற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து ஆளுங்கட்சியே கூட்டணி ஆளுங்கட்சிகளே போ போதும், ஒரு தலைவராக இருந்தால் நம்ம பொழைக்க மாட்டோம் போல், அதனால் தலைவரை நீங்கள் விலகிருங்கன்னா மேபி இன்றோ வெள்ளிக்கிழமைக்குள்ளார பதவி விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார் ட்ரூடோ அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அவர் பதவி விலகுவார், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்ட உடனே இன்றைக்கி கனடானுடைய நாணயம் வந்து பெரிய அளவுக்கு வீழ்ச்சி விட்டுறதாகவும் பொருளாதார நிலையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், அவங்களுடைய பங்கு வர்த்தக சந்தை வந்து பெரிய அளவுக்கு அடி வாங்குச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதை நார்மலாக நம்ம ரெகுலராக பார்க்குறது தான். ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கண்டினியூவாக அது தொடர்ந்துட்டு தான் இருக்குன்றதை நம்ம பார்க்கக்கூடிய விஷயந்தான். இந்த பக்கம் ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸாக இருக்கட்டும், ஜஸ்டின் ட்ரூடோவாக இருக்கட்டும், இல்லை பின்லாந்தினுடைய பிரதமராக இருக்கட்டும், எல்லாருமே தொடர்ந்து அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். இருந்தாலும் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்கள் என்ன ஒரு சர்வே சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இது வரைக்கும் உக்ரைனுக்காக இவங்க எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்கன்னா மறைமுகமாக முந்நூறு பில்லியன் அளவுக்கான உதவிகளை செஞ்சுருக்காங்க. முந்நூறு பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவங்க எக்கானமியை வளர்த்துறதுக்கு மட்டும் இல்லாமல் அவ்வளோ உதவிகள், இதனால் அவங்களோட பொருளாதார இழப்புகளையும் வந்து சந்திச்சிருக்காங்க. உண்மையே சொல்லப்போனால் இவங்க எல்லாமே ஜெலன்ஸ்கிக்கு உதவ போயிட்டு தனது பொருளாதாரத்தை இழந்தவங்க. ஒரு பக்கம் ரஷ்யாவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி விட்டுறது, அது காலியாகிடுச்சு, ரஷ்யா முடிஞ்சிரும்னு சொல்ல சொல்ல இந்த நாட்டோட தலைவர்களோட பதவி காலம் தான் காணாமல் போயிட்டுருக்கு. இதே பைடன் அவர்கள் உக்ரைனோட பொசிஷனை நியூட்ராலிட்டியோ இல்லை போரை நிறுத்தியிருந்தாருன்னா இன்றைக்கி பைடன் வந்து ஜெயிச்சிருப்பார், நிச்சயமாக ஜெயிச்சிருப்பார். கனடா ட்ரூடே அவர்கள் கூட பெரிய அளவுக்கு அப்படியே ஆளுக்கு முன்னே ஓடி போயிட்டு பார்த்தா முன்களத்திலே உக்ரைனுக்கு முன்னாடி நின்று சுற்றுவார் போல் அவர். ஜெர்மனி ஓல் ஷால்ஸ் அவர்கள் நூறு பர்சன்ட் உக்ரைனுக்கு ஆதரவு அளிச்சதுனால தான் அவர் தோத்தார். இவங்க மட்டும் இல்லை, பின்லாந்துலேருந்து எல்லா இடத்துலனுடைய தலைவரும் நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா இதே நிலமை தான். ஸோ அவரோட ஆசீர்வாதம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் இப்போ அடுத்து ட்ரம்ப் நம்பி இருக்கிறாரு. தலைவர் வந்து இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவான்ற மாதிரி சொன்னாங்க. நான் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அந்த குருக்ஸ் ரீஜியனில் பெரிய ஒரு முன்னேற்றம் உக்ரைன் தரப்புலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் இரண்டு வரைபடத்தை உங்களுக்கு கம்பேர் பண்ணுறேன், நேற்று இன்றுன்ட்டு. நல்லாவே மாற்றம் தெரியுது பாருங்கள். ரஷ்யாவோட படைகள் விலகி விட்டது, சும்மா அதிரடியாக உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க உக்ரைன் தரப்புல இருந்து. பெரிய அளவுக்கான முன்னேற்றம். இது எங்கே அவங்களால கட்டுப்படுத்த முடியும்னு தெரியல. ஒரு பக்கம் அவங்க நெருக்கிட்டு வந்திருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வெடிச்சு சிதறி இன்னொரு பக்கம் வந்து கிளம்பியிருக்கிறாங்க. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ரஷ்யாவுடைய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, குரூக்ஸ் ரீஜியனில் தொடர்ந்து அவங்களுடைய டேங்க்கு மீதி எல்லாமே வந்து இழந்துட்டு தான் இருக்காங்கன்னு ரஷ்யாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேற்று கூட ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ரஷ்யா மற்ற பகுதியில், குறிப்பாக லித்தியம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் சேவ்செஸ்கோ அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சேவ்செஸ்கோன்ற பகுதியை தனது முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கும். அங்கே தான் லித்தியம்னுடைய மிகப்பெரிய அளவுக்கான டெபாசிட் இருந்தது. இதை கணக்கில் வைத்து தான் கொஞ்சம் வெஸ்டர்ன் நாடுகள்லாம் பெரிய அளவுக்கு பிளான் பண்ணாங்க. இப்போ முழுமையாக ரஷ்யா வசம் வந்து விட்டதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த உக்ரைனோட செய்திகளில் ஜெலன்ஸ்கி வந்து தனது பேட்டியில் ஒன்று சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னார்னா, இந்த முத முதல்ல ரஷ்யா வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே தாக்கல் நடத்தும் போது பெலாரஸுடைய பிரசிடென்ட் லூகாஷென்ஸ்கோ அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா நல்லா இருக்கியா, இது மாதிரி ரஷ்யா வந்து தாக்கல் நடத்துறது நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா, சாரிப்பா, இது நாங்கள் எங்கள் திட்டம் இல்லைப்பா, இது மாதிரி இது அவங்க திட்டம் தான் அது, அதே மாதிரி எங்கள் ஏரியாவிலேருந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் புட்டின் தான்ப்பா, ஏன்னா அவர் கண்ட்ரோலில் இருக்கும்பொழுது நான் முடியாதுன்னெலாம் சொல்ல முடியாது, அதனால் நீ ஒன்றும் மனசில் நினச்சிக்காதப்பா அப்படின்ற மாதிரி இவர் ஜெலன்ஸ்கி கிட்டே போயிட்டு சாரி சாரி ஒரு நாலஞ்சு டைம் கேட்டாராம். இல்லை வைக்கும்போது கூட இல்லை சாரிப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாராம். இவர் தான் சரி சரிப்பா இங்கேப்பாடா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாராம். ஒரு வேளை இவர் அப்பயும் மன்னிச்சிட்டாரு, எல்லாம் மன்னிக்காம விட்டுருந்தாருன்னு வச்சுக்க ஜெலன்ஸ்கி அவரும் காலி ஆகிட்டு பாரு, நல்ல வேளை அவர் மன்னிச்சதுனால தப்பிச்சாருன்ற மாதிரி வந்து அந்த பேட்டி பெரிய அளவுக்கு வயலாக இருக்கிறது. இதை நம்பினீங்கன்னா தான் உங்களுக்கு சோறு, அவ்வளோதான். நம்பலைன்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி தான். சரி, மிக முக்கியமான தகவலுங்க, காசா இருக்கு இல்லையா, காசாவில் ஒரு நாற்பத்தி ஆறு குழந்தைகள் அவங்க ரொம்ப அதாவது பாதிக்கப்படுறாங்க உடம்பு சரியில்லாமல். இப்போ ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ காசாவுடைய ஹெல்த் மினிஸ்டர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த குழந்தைகளையும் அந்த குழந்தை கூட பராமரிக்கிறதுக்காக அவங்க பெற்றோரையும் மொத்தமாக நாற்பத்தி ஆறு குழந்தைகள், நாற்பத்தி ஒரு குழந்தைகள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க.
அவங்களோட சேர்த்து பெற்றோரும் சேர்த்து எண்பத்தி ஆறு பேர் ஏதாவது ஒரு நாடு ஏற்றுக்கோங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மலேசியா ஓடி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மனிதாபிமான அடிப்படையில் சரி ஓகே நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறோம், அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு, அதுவும் நல்ல ஒரு ஹோட்டலில் வந்து கோலாலம்பூரில் தங்க வச்சு ஒரு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஆகஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ரெடி ஆகிட்டாங்க. உங்களுக்கான வீடியோ பதிவு இது. இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, இந்த கோலாலம்பூரில் தங்க வைக்கப்பட்ட இந்த ஹோட்டலில் பெரிய ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க இந்த அகதிகள். அதாவது அங்கே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பற்ற வச்சு எடுத்து வெளியில் இருக்க பகுதியெல்லாம் உடைச்சி எல்லாம் பெரிய அளவுக்கு சின்னாபண்ணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, காசாவில் போர் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டு வரணுன்றாங்க. அப்போ போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும், அல்ல சின்ன சின்ன பசங்க தான். அப்போ மலேசியா என்ன பண்ணுவாங்க? மலேசியானுடைய ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நார்மலாக அவங்க இன்னும் இவங்கள, அதாவது காசாவிலிருந்து வந்தவங்களை அகதிகளுக்கான ஸ்டேட்டஸாக கொடுக்கல, அவங்க அன்ஐடென்டிஃபை பர்சனாக தான் வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மலேசியாவுடைய ரூல் அது. அவங்க அங்கே ரோஹிங்காவும் அதே தான். ரோஹிங்காவும் உள்ளே வந்தாங்கன்னா அவங்க வந்து அன்ஐடென்டிஃபை பர்சனாக தான் வச்சுருப்பாங்க. அவங்க தேவையான சமயத்தில் நாடு கடத்துவாங்க, உதவி செய்வாங்க, பட் நிரந்தரமாகலாம் அகதிகளாக வச்சுருக்க மாட்டாங்க, அனுப்பிடுவாங்க. அதே ஸ்டேட்டஸில் தான் இவங்களும் வச்சுருக்காங்க. இன்னைக்கு காலையிலேருந்து என்ன ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னா மலேசியாவுக்குள்ளார, இது உங்களுக்கு தேவையா? நம்ம நாட்டோட கலாச்சாரத்தையும் ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா மலேசியா வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி தான், பெருசாக இல்லைல்ல. ஆனால் அப்படி இருக்கும்போது பட் இந்த பசங்க ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. காலையிலிருந்து மலேசியாவில் ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. இவங்க இங்கே தங்க வச்சு அதனால தான் நம்ம அகதிகள் ஸ்டேட்டஸ் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஒரு பேட் நேம் யாருக்கு? அவங்க இங்கேருந்து தங்க வைக்கப்பட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க? ஒரு அமைதியான ஒரு போராட்டம் முன்னெடுத்திருக்கலாம். சரி, இங்கே இந்த போராட்டத்தை நடத்தி என்ன பண்ண போகிறாங்க? இல்லை உங்களுக்கு போதிய அளவுக்கான உதவிகள் செய்யலை அப்படின்னா கூட நீங்கள் அந்த போராட்டம் கூட நியாயம் கிடையாது. ஏன்னா அது காசாவிலிருந்து உங்கள் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை கொண்டு வந்து இங்கே சேர்த்திருக்கிறாங்க அப்படின்றத உங்கள் மனசில் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது காலையிலேருந்து ஒரு ட்ரெண்டிங்காக இருந்தது மலேசியாவோட இன்சிடென்ட் ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அப்படியே வடகொரியா கிட்ட போயிடலாம். குறிப்பாக தென்கொரியாவில் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறார் தென்கொரியா கிட்ட. இதுக்கப்புறம் அமைதியாக எப்படி நிலைநாட்டுறது, என்ன பண்ணுறதுன்ற மாதிரி. கரெக்டாக அந்த பேச்சுவார்த்தை வந்து அக்கார்டிங் டு அப்படின்ற மாதிரி பேச வந்திருக்கிறாரு. யார்? ஆண்டனி பிளிங்கன் அவர்கள். அப்படி மிச்சரையும் டீயும் சாப்பிட்டு பேசியிருக்கிறாரு. அந்த சமயத்தில் பாருங்கோ, அவங்களுடைய கடற்பகுதியில் வடகொரியா long medium long range ballistic மிசைல்ஸை ஒரு டெஸ்டிங் ஒன்று விட்டுருக்குறாங்க. டெஸ்டிங் விட்டதில் என்னாச்சு அப்படின்னா, கொஞ்சம் லைட்டாக அப்படி போயிட்டு அப்படி அப்படின்னு கொஞ்சம் வெடிஞ்சிருக்கு. அவங்க பகுதியிலும் ஒரு சில பகுதிகள் விழுந்ததாக சொல்கிறாங்க. தென்கொரியா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க இப்போ? என்ன தென்கொரியாவுடைய இப்போ புதிய பிரசிடென்ட் வந்து சாய் ஷங் மோக். இந்த சாய் ஷங் மோக் அவர்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா என்ன மோக்கிங் பண்ணுறீங்களா? ம் முன்ன இருந்த மாதிரி ஆள் நினச்சிட்டிங்களா நாங்கள்? யாங் யாங் ஷோ கியோல் மாதிரி நினச்சிங்களா நாங்கள்? சாய் ஷோங் மோக்கெல்லாம் வேறு மாதிரி ஆளுன்ற மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறா. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் தென்கொரியா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. தென்கொரியா கிட்ட இன்னொரு உதவி கேட்டிருக்காங்க தைவான். ஆகஸ்ட் ஆகஸ்ட் நம்பர் ஜனவரி மூணாம் தேதிங்க சீனானுடைய கப்பல், குறிப்பாக ஹாங்காங்கிலிருந்து வந்தக்கூடிய கப்பல், அந்த கப்பல் பேர் வந்து ஜி யாங் ட்ரேடிங் லிமிட்டடோட கம்பெனி சேர்ந்தது. இந்த ஜி ஹாங் ட்ரேடிங் லிமிட்டடோட கப்பல் நேராக இந்த பக்கம் கிராஸ் பண்ணி வரும்போது இவங்களோட கேபிள் ஒன்று, குறிப்பாக பசிபிக் எக்ஸ்பிரஸ் கேபிள் சிஸ்டத்தை வந்து கன கட் பண்ணிட்டாங்க. இந்த பசிபிக் எக்ஸ்பிரஸ் கேபிள் சிஸ்டம் தைவானு you அமெரிக்கானுடைய வெஸ்ட் கோஸ்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த கோ ஓனருடைய இன்டர்நேஷ்னல் அவங்களோட இணைந்து உருவாக்கப்பட்டது. இங்கே அந்த டெலிகாம் சிஸ்டத்தோடு சேர்த்து A T and T, Japan N T T, Korea Telecom, China Telecom, China Unicom இது எல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த கேபிள் கட் ஆனதுனால. இப்போ தைவான் அத்தாரிட்டிஸ் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த இன்சிடெண்ட் நடத்தினது நிச்சயமாக பார்டர் பகுதியில் சீனானுடைய கப்பல் தான். கத்தி கப்பலோட சுற்றுறாங்க போல், இந்த சீனா கப்பல்காரங்க கத்தி கப்பலோட சுற்றுவாங்க போல். எங்கே போனாலும் பிரச்சனை. அந்த பால்டிக் கடல் பகுதி இருக்கு இல்லையா, அங்கேயும் பிரச்சனை, இங்கேயும் பிரச்சனை. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் தென்கொரியா உதவி பண்ணுங்க, இந்த விசாரணையில் நாங்கள் முழுமையாக வெளியிட்டு குற்றவாளிகளை தண்டித்தே தீர வேண்டும், அதனால் உதவி பண்ணுங்க அப்படின்னு தைவான் வந்து தென்கொரியா கிட்டையும் ஒரு உதவி கேட்டிருக்காங்க. ஏன் இப்படி கத்தி கப்பல் அடியில் கத்தி விட்டுட்டே சுற்றுவாங்க போல் இந்த சீனாக்காரங்களுடைய கப்பல் அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. எனக்கு கூட பாருங்கள், நேற்று இரவு நெட்டு கேபிள் கொஞ்சம் கட் ஆயிடுச்சு. அதனால தான் நேற்று இரவு பதிவு நான் லேட்டாக விட்டேன். உங்களுக்கு நெட்டு திடீர்னு கட் ஆகிடுச்சு, அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் பண்ணுறாங்க ஆனால் ஆயிடுச்சு. ஒருவேளை ஏதாவது இருக்குமா, விசாரணைக்கு உத்தரவிடலாமா? கொஞ்சம் எனக்கும் தான் சந்தேகமாக இருக்குது, யாராக இருக்கும்? கொஞ்சம் நீங்களும் விசாரணையை ரெடி பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லா நாட்டிலையும் கேபிள் கட் ஆகும்போது நம்மளது கேபிள் கட்டோம்னா நம்ம யாருங்க அப்புறம் சந்தேகப்படுறது சொல்லுங்கள். நம்மளும் ஒரு பக்கம் சந்தேகத்தை பட்டுட வேண்டியதா? சரி, இப்போ நேராக நம்ம பங்களாதேஷ்கிட்ட போயிடலாம். பங்களாதேஷ் இப்போ பிப்ரவரி பத்துலேருந்து இருபது வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஜுடிஷியல்ஸ், ஜுடிஷியல்னால் நீதிபதிகளுக்கெல்லாம் இங்கே ஒரு பத்து நாள் சிறப்பு பயிற்சிகள் கொடுப்பாங்க ஐம்பது பேர்த்துக்கு. வருஷம் வருஷம் நடக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஷேக் ஹசீனா அவர்கள் வரும்போது இந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறாங்க. அவங்க இந்தியாவில் வந்து இங்கே பயிற்சிகளை மேற்கொண்டு இங்கே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு போகிறாங்க இல்லையா, எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இந்தியா வந்து நட்பின் அடிப்படையில் அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இது இந்த வருஷம் நடக்குமா நடக்காதா? ஏன்னா பெரிய பிரச்சனையாக இருக்கே, அவங்க நம்மளும் அவ்வளோ வாய்க்கா தகராறு வேறு இருக்கே, அதனால் அனுப்புவாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா திடீர்னு என்ன ஆச்சுன்னா இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் முடியாது, இந்தியாவுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அரிசி வேணுமானா அது வேணும், எங்களுக்கு உதவி வேணுமானா அது வேணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ என்ன ஆச்சுன்னா பாருங்கோ, ஆளுகின்ற பொறுப்பேற்றுக்கிற யுனாஸ் அரசாங்கத்துக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய இராணுவ மிலிட்ரி ஜெனரல் இருக்கிறார் இல்லையா, எதிராக அறிக்கை கொடுத்து கொடுத்துட்டார். ஜனவரி இரண்டாம் தேதியும் சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். கூடிய விரைவில் அவருக்கு எதிராக இராணுவ புரட்சி எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, எப்பயுமே பங்களாதேஷ் இரண்டு கொள்கைகளை வந்து கடைபிடிப்போம். இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி நம்ம நட்பின் அடிப்படையில் இருப்போம். சீனா வந்து நமக்கு டெவலப்மெண்ட் பார்ட்னர். இது இரண்டுமே இருந்தால் தான் ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு வந்து கண்டிப்பாக தேவை. நீங்கள் வெறும் டெவலப்பிங் பார்ட்னர் மட்டுமே இருந்தால் அப்படின்னா இப்போ கிவ் அண்ட் டேக் இல்லாமல் நம்ம நாடு வளராது, இது தவறான கொள்கையில் போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். சாதாரண ஆள் கிடையாது, அவங்க ஆர்மியினுடைய சீஃப் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே அரசல் புரசலாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த யுனாஸ் அரசாங்கம் ஏற்கனவே பொருளாதார சீரழிவுகளை சமாளிப்பதற்காக தான் யுனாஸ் அரசாங்கம் வந்திருக்கு. ஆனால் மனுஷன் இவர் வந்து அதை விட மோசமான பொருளாதார சூழ்நிலையை உருவாக்கிடுவாரோன்ற பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் எந்த நேரத்திலையும் இராணுவ புரட்சி மறுபடியும் வந்து விடுமா, அவரோட அறிக்கைகள் எல்லாமே வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஏட்டிக்கு போட்டு ஏகாம்பரமாக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம சிரியா கிட்ட வந்துடலாம். சிரியா கிட்ட வரணும் அப்படின்னா இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் வந்து அலிப்போ ப்ராமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. துருக்கி மேலே இருந்து அந்த துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் இருக்காங்கல்ல, அவங்க குர்தீஸினுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. நம்பர் ஒன்றுன்னு போட்டிருக்கிறது குர்தீஸ் என்ன பண்ணுறாங்க, துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸான எஸ்என்ஏ சிரியா நேஷனல் ஆர்மின்னு சொல்லுவாங்க, அவங்களோட வெஹிக்கிளை டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க. இரண்டு, ஒரு பெரிய பிரிட்ஜு ஒன்று இருக்குது, பாலம் கடப்பதற்கான பிரிட்ஜ், அதை தகரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க, பட் அது அன்சக்சஸ்ன்றாங்க. மூன்றாவது கீழே பாருங்கள், துருக்கிஸ்னுடைய ட்ரோன் இங்கே இவங்களுடைய பெரிய அளவுக்கான டவரை வந்து சுட்டு வீழ்த்துறாங்க. இது இல்லாமல் அடிக்கடி அங்கே தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. எஸ்என்ஏ ஃபோர்ஸஸும் பெரிய அளவுக்கு அங்கே தாக்குதலை அதிகம் பண்ணிட்டு தாங்கிறாங்க. பதிலுக்கு துருக்கியினுடைய இராணுவம் என்ன பண்ணுறாங்க, இந்த குர்தீஸை குறிப்பாக பிகேகே கேசிகேன்னு சொல்லுவாங்க, இந்த ஆர்மியில் வந்து உமன் ஆர்கனைசேஷன் இருக்காங்க. அந்த உமன் ஆர்கனைசேஷனோட தலைவி அவங்கள வந்து நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் தொடர்ந்து அவங்க குர்தீஸ் மக்கள் வந்து பெரிய அளவுக்கு முன்னேற முடியாமல் நாங்கள் தடுத்துட்டு இருக்கோன்றாங்க. ஸோ இப்போ அப்பன்னு சொல்லிட்டு அந்த குர்தீஸ் மக்களுக்கும் சிரியானுடைய இராணுவம், சிரியானுடைய இராணுவம் அப்படின்னா துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸுக்கும் ஏடாகூடமாக அப்படி இப்படின்னு அந்த இடத்துல சண்டை ஏதாவது சமயத்தில் உச்சம் பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம ஐரோப்பா செய்தியும் ட்ரம்ப்போட செய்தியும் சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிக்கலாம். நம்ம குறிப்பாக இந்த ஒரு செய்தியை உலகம், இந்த உலகம் நம்பி தான் ஆகணும், நம்மளும் நம்பி தான் ஆகணும். ஐரோப்பா நாடுகள் எதற்காக ரஷ்யானுடைய கேஸ் அண்ட் ஆயில் வாங்கலை அப்படின்னா நாளைக்கு நாங்கள் முழுமையாக உங்களை நம்பி இருந்தோம் அப்படின்னா நீங்கள் எங்களை எப்போனாலும் பிளாக்மெயில் பண்ணுவீங்க எப்போ இருக்கிற மாதிரி. அதனால் நாங்கள் எதுக்கு உங்களை நம்பி இருக்கணும், இதுக்கப்புறம் நாங்களாம் ஃப்ரீடம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ முழுமையாக யாருக்கு நம்பி இருக்கீங்க? அமெரிக்காவையும் இந்த பக்கம் நார்வேவையும் நம்பி இருக்கீங்க. இப்போ ட்ரம்ப் வந்து என்ன மாதிரி மிரட்டுறாரு? எங்ககிட்ட நீங்கள் கரெக்டான அளவுக்கு ட்ரேட் ஒப்பந்தம் இல்லைன்னா வரியை ஏற்றிடுவோன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அதாவது எங்ககிட்ட ஆயில் அண்ட் கேஸை தவிர்க்கணும்னு நினச்சாலும் உங்களை காலி பண்ணிவிடும், எங்களை நம்பி தான் இருக்கீங்க. ஐயா இது மிரட்டல் இல்லை, இது வந்து அன்பு கொஞ்சல், அப்படி இப்படி லைட்டாக கன்னத்தை கிள்றது. ஆனால் ரஷ்யா வந்து நான் நிறுத்துறேன் அப்படின்லாம் மிரட்டலாம் கிடையாது. ஆனால் அது வந்து மிரட்டல். இதுதான் சார் உலகம், அதுதான் உலகம். அதாவது எப்போவுமே நம்மளுக்கு சாதகமாக நம்ம ஒன்று நினச்சிக்கிறோம் பார்த்தியா, அதுதான் உலகம். இது என்ன ட்ரம்ப் ஏன் இதை சொல்கிறாருன்னா, இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஜார்ஜியா மெலோனி அவர்கள் திடீர்னு ட்ரம்ப் அவர்களை பார்க்க போயிட்டாங்க. நேரடி விசிட் போயிட்டு பார்த்துட்டு திடீர்னு ஒரு விசிட்டு அங்கே போயிட்டு ஆதரவு அளிக்கிறார். அவங்க எதுக்கு போனாங்கன்னா எல்லாருமே எலான் மஸ்க் அவர்கள் பேச்சை முழுமையாக நம்பி இருக்கிறாங்க அப்படி இப்படின்லாம் அப்படி இப்படின்னு அரசல் புரசலாக சொல்கிறாங்க. சரி, ஒரு பக்கம் ஏதோ ஒன்று சொல்லி போய் போகிறாங்க, அது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே போயிட்டு என்னங்க திடீர்னு ஐரோப்பாவில் எதிர்த்து பேசுகிறீங்க ட்ரம்ப் அவர்களே, நம்ம ரெண்டு பேரும் ஃபாரின் கொள்கையில் ரொம்ப நேர்மையான ஆளாச்சே அப்படின்ற மாதிரி பேசுவதற்காக ஒன்று. ட்ரம்ப்புமே ட்ரம்ப்புன்ற பாருங்கள், எலான் மஸ்க்குமே பெரிய பெரிய விஷயம், பெரிய ஆள்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் பெரிய அளவுக்கு அந்த நாட்டோட இறையாண்மையிலே மூக்கு நுழைக்கிறதெல்லாம் நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். நம்ம மற்ற நாடுகள் அப்படின்னும் போது நம்ம சொல்கிறது ஈஸியாக இருக்கும். நாளைக்கு அதே இந்தியாவோட தலையிடுறது கூட வாய்ப்புகள் இருக்கலாம் இல்லையா? ஏன்னா ஜெர்மனியில் போய் தலையிட்டு அங்கே ஏஎஃப்டி தான் வரணும்னு சொல்கிறது. யூகேயில் வந்து குறிப்பாக ஒரு பாராளுமன்றத்தில் இஸ்லாமிய அகதிகள் அதிகமான பேர் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், விசாரணை கொண்டு வரணும் இன்று கூட தொடர்ந்து தனது எக்ஸலத்தில் போட்டிருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து ஜெர்மனிக்குள்ளே வந்துட்டார். ஜெர்மனிக்குள்ளேயும் இந்த ஒரு பார்க்குறீங்கல்ல, ஜெர்மனிக்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டவங்களோட லிஸ்ட், அதாவது ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்க பத்தில் ஆறு பேர் கைது பண்ணியிருக்காங்க. அது வந்து ரேஷியோ அடிப்படையில் பத்து சஸ்பெக்ட் ரேட்டில் ரேஷியோவில் இந்த செக்ஸுவல் அஃபென்ஸில் ஜெர்மனியில் எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா அதில் வந்து எட்டு குழந்தைகள் ரொம்ப முக்கியம். எட்டு குழந்தைகளில் கிட்டத்தட்ட அதில் ஆறு பேர் பக்கம் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்க. அல்ஜீசி அல்ஜீரியா அல்ஜீரியா ஏழு குழந்தைகள், அதில் கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து அல்ஜீரியா சேர்ந்தவங்க. அது வந்து ஆவரேஜ் ரேஷியோ சொல்கிறாங்க. அடுத்து கினியா நான் கினியா பாருங்கள். அடுத்து Pakistan, Gambia, Iraq, Lebanon, Somalia, Syria, Tunisia, இவங்க எல்லாமே இங்கே செக்ஸுவல் அஃபென்சிவில் ரொம்ப அதிகமான ரேஷியோவில் குறிப்பாக குழந்தைகள் மீது பாலியல் துன்புறுத்தல் அதிகமாக இருக்காங்க. Not only UK, இங்கேயும் அப்படி தான் இருக்காங்க. ஏன் இங்கேயும் இந்த மாதிரியான முடிவு? காரணம் ஜெர்மனில் இருக்கக்கூடிய அரசாங்கம்ன்ற ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து பெரிய அளவுக்கு எக்ஸ் தளத்தில் விடாமுயற்சியாக ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக எலான் மஸ்க் அவர்கள் தனது முழு வேலையாகவே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நான் இன்னும் ஒரு சில தகவல் சொல்லணும்னு நினச்சேன். நான் காலம் கருதி நேரத்தின் கருதி நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.